இன்ன ஃபதலஹு கான அலைக்க கபீரா, நிச்சயமாக அவனுடைய கிருபை உங்களின் மீது பெரியதாக இருக்கிறது அப்படின்னு சொல்றான். இந்த வார்த்தையை நீங்க சொல்லும் போது என் ரப்பின் கருணை என் மீது இருக்கிறது, என் ரப்பின் கருணை என் மீது மிக அதிகமாக இருக்கிறது, மிக அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லும் போது, ஒருவேளை ரஹமத்து இல்லாம நீங்க தொடர்ந்து இதை சொல்லி கொண்டிருந்தீங்கன்னா, என் அடியான் என் மீது இருக்கிறது இருக்கிறதுன்னு நான் கொஞ்சம் கொடுத்ததை நிறைவாக சொல்றானே அப்படின்னு சொல்லி நெகிழ்ந்து போகக்கூடிய இறைவன் இன்ஷா அல்லாஹ் நீ எதிர்பார்க்கின்ற பணத்தையும் காசையும் தந்து செல்வத்தை தந்து உன் வாழ்க்கையினுடைய வறுமையை வற்றாத ஜீவ அருளை கொண்டு நீக்கி விடுவான் இன்ஷா அல்லாஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கழுத்தை நெரிக்கின்ற பொருளாதார பிரச்சனையா? கவலை வேண்டாம் சகோதரர்களே. செல்வம் என்பது ரொம்ப முக்கியமான ஒன்று, உங்களை கௌரவமாக வாழ வைக்கக்கூடிய ஒன்று. அப்ப பொருளாதாரம் அப்படின்றது தான் அந்த கௌரவத்தை கொஞ்சம் பெற்றுக் கொடுக்கும். ஏன் தான தர்மம் என்று சொல்லக்கூடிய இறை கருணை பொங்கக்கூடிய ஒரு நல்லமலை நீங்க செல்வம் இருந்தால்தான் செய்ய முடியும். அந்த செல்வத்தை உங்களுக்கு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் போதும் போதும் என்று நீங்கள் சொல்கின்ற அளவுக்கு உங்களுக்கு தர இருக்கக்கூடிய, உங்களுக்கு தருவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வசீஃபாவோடு தான் உங்களை நாடி நான் வந்திருக்கிறேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் செல்வத்தை கொடுத்த ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் மூலமாக எவ்வளவோ வேலையை வாங்கினான். அந்த அம்மாவுடைய அந்த செல்வம் இந்த தீனுல் இஸ்லாத்தின் ஒரு மிகச்சிறந்த பரிணாமத்திற்காக பயன்படுத்தப்பட்டது. இஸ்லாமிய வளர்ச்சியில் தூண்டுகோலாக அன்னை ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய செல்வம் பயன்படுத்தப்பட்டது. அதே போல உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரும் உயர்வை தருவதற்கும் உங்களின் மூலமாக பல ஏழைகள் வாழ்வதற்கும் உங்கள் செல்வம் பயன்படுத்தினால், உங்கள் செல்வம் பயன்பட்டால் அதை யார் தடுக்க முடியும் சகோதரர்களே? அந்த செல்வத்தை உங்களுக்கு அள்ளி வழங்குகின்ற ஒரு அற்புதமான என் ரப்பின் வார்த்தையோடு உங்களை நான் நாடி வந்திருக்கிறேன். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மூன்று முறை தரூதை இப்ராஹிமை மறந்துவிடக் கூடாது. தரூதை இப்ராஹிமை ஓதி முடித்து திரும்பவும் அவுது பிஸ்மி சொல்லி, இல்லா ரஹ்மத்தம் மிர் ரப்பிக் இன்ன ஃபதுலஹு கான அலைக்க கபீரா. திரும்பவும் சொல்கிறேன், இல்லா ரஹ்மத்தம் மிர் ரப்பிக் இன்ன ஃபதுலஹு கான அலைக்க கபீரா. திரும்பவும் சொல்கிறேன், இல்லா ரஹ்மத்தம் மிர் ரப்பிக் இன்ன ஃபதுலஹு கான அலைக்க கபீரா. அல்லாஹ்வுடைய வசனம் எப்பேற்பட்ட வசனம், என்ன ஒரு ஆழமான கருத்து செறிவுமிக்க அர்த்தத்தை கொண்டுள்ள வசனம். அர்த்தத்தை பார்த்தால் நீங்கள் நெக்குருகி போவீர்கள், நெகிழ்ச்சி அடைவீர்கள். பாருங்கள், இல்லா ரஹ்மத்தம் மிர் ரப்பிக், உம்முடைய ரப்புடைய கருணையை தவிர வேறு என்னதான்?
உம்முடைய ரப்புடைய கருணையை தவிர வேறு எதுவுமே கிடையாது. இது உம்முடைய ரப்புடைய கருணை தான். அது என்னது அப்படின்றது அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். நீங்க கேட்கக்கூடிய அந்த செல்வம் ஒரு கருணை, அது அல்லாஹ்வுடைய ரஹமத்தை தவிர வேறொன்றும் இல்லை. இன்ன ஃபதலஹு கான அலைக்க கபீரா, நிச்சயமாக அவனுடைய கிருபை உங்களின் மீது பெரியதாக இருக்கிறது அப்படின்னு சொல்றான். இந்த வார்த்தையை நீங்க சொல்லும் போது என் ரப்பின் கருணை என் மீது இருக்கிறது, என் ரப்பின் கருணை என் மீது மிக அதிகமாக இருக்கிறது, மிக அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லும் போது, ஒருவேளை ரஹமத்து இல்லாம நீங்க தொடர்ந்து இதை சொல்லி கொண்டிருந்தீங்கன்னா, என் அடியான் என் மீது இருக்கிறது இருக்கிறதுன்னு நான் கொஞ்சம் கொடுத்ததை நிறைவாக சொல்றானே அப்படின்னு சொல்லி நெகிழ்ந்து போகக்கூடிய இறைவன் இன்ஷா அல்லாஹ் நீ எதிர்பார்க்கின்ற பணத்தையும் காசையும் தந்து செல்வத்தை தந்து உன் வாழ்க்கையினுடைய வறுமையை வற்றாத ஜீவ அருளை கொண்டு நீக்கி விடுவான் இன்ஷா அல்லாஹ். வடு தெரியாமல் உன்னுடைய வறுமையை அழிப்பான் இன்ஷா அல்லாஹ். நம்பிக்கையோடு இன்ஷா அல்லாஹ் ஓத வேண்டும். நம்பிக்கை என்பதுதான் பிரதானம். தவக்குல் என்பது வசீஃபாக்களுடைய அஸ்திவாரம். இந்த தவக்குலை வைத்துதான் வசீஃபாக்கள் பிரயோஜனத்தை தரக்கூடியதாக இருக்கின்றன. தவக்குல் இல்லாமல், நம்பிக்கை இல்லாமல் எத்தனை ஆயிரம் வசீஃபாக்களை நீங்கள் ஓதினாலும் ஈமானுக்கு மாற்றமாக நீங்கள் இருக்கிறபடியால் அந்த வசீஃபாக்கள் பலனற்றவைகளாக மாறிவிடுகின்றன. செத்தவங்க கையில வெத்தலை பாக்கு கொடுத்த கதை தான், அவன் அப்படியே தான் வச்சிருப்பான். அந்த மாதிரி சொல்கின்ற வார்த்தைகளில் உயிர்ப்பும் நெகிழ்வும் உணர்வும் இன்ஷா அல்லாஹ் இருக்க வேண்டும். அது எப்பேற்பட்ட வசீஃபாவாக இருந்தாலும் சரி, இது போன்ற ஆயத்துக்கள் என்று அல்ல, அல்லாஹ் என்று நீ ஒரு வசீஃபாவை ஓதும் போது அதில் எனக்கு பிரயோஜனம் தரப்படுகிறது, எனக்கு நிச்சய வெற்றி அது தரும் என்று மகத்தான நம்பிக்கையோடு நீங்கள் ஓதுகின்ற பட்சத்தில் இன்ஷா அல்லாஹ் அதில் ஒரு பெரும் ராஜ்யத்தை உங்களால் ஈட்ட முடியும் சகோதரர்களே. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் உங்கள் வறுமையை போக்கி கஷ்டத்தை போக்கி உங்களையும் அன்னை ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களைப் போல ஆக்கப்பூர்வமான செல்வமுடையவர்களாக பணக்காரர்களாக அல்லாஹ் ஆக்குவானாக. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாவற்றையும் விட மேலாக இந்த வசீஃபாவை கண்டெடுத்து உங்களுக்கு தந்த எமக்காக துஆ செய்யுங்க. ஜஸாக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.